ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி மாதத்தின் 3ஆம் வெள்ளிக்கிழமை வழிபாட்டு முறை. நாளை அன்று வாங்கக்கூடிய முக்கியமான மங்களகரமான பொருட்கள் 3. தவறாமல் இந்த 3 பொருட்களையும் நாளைக்கு வாங்கிட்டு வாங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமையுடன் சேர்ந்து வருகின்ற கருட பஞ்சமியும் வருகின்றது. வழிபாட்டு முறையை எப்படி செய்ய வேண்டும், இதை பற்றிய ஒரு தெளிவான விளக்கத்தை இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல தெளிவாக விரிவாக பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். தெய்வ வழிபாட்டிற்கு உகந்த ஒரு நாள்னா அது வெள்ளிக்கிழமை. அதுலேயும் குறிப்பா ஆடி மாதத்தில் வரக்கூடிய இந்த 3ஆம் வெள்ளிக்கிழமை அப்படின்றது ரொம்பவும் விசேஷமானது. இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமையில நம்ம சில பொருட்களை வாங்கிட்டு வந்து வீட்டுல விற்கும் பொழுது நமக்கு மகாலட்சுமி தாயாரின் அருளும் அம்பாளின் அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். செல்வ செழிப்பும் இதன் மூலமாக நமக்கு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை அன்று வாங்கக்கூடிய மங்களகரமான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துடலாம். முக்கியமா பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று யார் ஒருவர் வாழ்க்கையில செல்வ செழிப்போடு வாழணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவர்கள் தவறாமல் மகாலட்சுமி வழிபாடு தவறாமல் பண்ணுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனை நீங்கி நிம்மதியான வாழ்க்கை கிடைக்கும். நாளைக்கு காலையில வெள்ளிக்கிழமை அதிகாலை வேளையிலேயே பிரம்ம முகூர்த்த பூஜை செய்தாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா இரவு நேரத்திற்குள்ளாவது இந்த வழிபாட்டு முறையை தவறாமல் நீங்க செய்யணும். அந்த வகையில தான் முதலில் இருப்பது, நீங்க அதிகாலை வேளையில வாசல் தெளித்து பச்சரிசி மாவால கோலம் போட்டுக்கோங்க. வேப்பிலை மாவிலை தோரணம் இதை நிலைவாசலில் கட்டணும். பூஜை அறையிலையும் வேப்பிலையும் மாவிலையும் எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வைக்கணும். வீட்டில் குத்து விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணணும். அந்த வகையில நம்ம வாங்கக்கூடிய சில பொருட்கள் அப்படின்னு இருக்கு. நீங்க வாங்கக்கூடிய பொருட்கள்ல மிகவும் முக்கியமானது அப்படின்னா அது பருப்பு வகைகள்ல ஒன்று. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நம்ம கல்லுப்பு வாங்குவோம். மகாலட்சுமியின் அம்சமாக இருக்கின்ற இந்த கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு மகாலட்சுமியை வீடு தேடி வருவதாக ஐதீகம். அதே மாதிரி வீட்டில் எப்பொழுதும் தன தானியத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கணும்னா நாளைக்கு தவறாமல் துவரம் பருப்பு வாங்குங்க. இதுவும் உங்க வீட்டுல எப்பொழுதும் நிரம்பி வழியணும் அப்படின்னா இந்த துவரம் பருப்பு வாங்கிட்டு வந்து பூஜை அறையில வைத்து வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி வெற்றிலை பாக்கு எப்பொழுதும் ஒரு வீட்டுல நிறைந்து இருக்கணும். சுமங்கலி பெண்களுக்கு வீட்டிற்கு வரும்பொழுது நீங்க தாம்பூலம் கொடுத்து வெற்றிலை பாக்கு மாங்கல்ய சரடு, அதாவது நீங்க அவர்களுக்கு இந்த மாதிரியான தாம்பூலம் எல்லாமே கொடுக்கணும். வெள்ளிக்கிழமையில மிகவும் முக்கியமாக மகாலட்சுமி தாயாரின் அருள் அப்படின்றது பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததாக நீங்க ஆடி மாதத்துல நம்ம வாங்க வேண்டிய முக்கியமான ஒரு பொருள், சுக்கிரனின் அம்சம் பொருந்த ஒரு பொருள் எதுனா அது வெள்ளி பொருட்கள் தாங்க.
அதிலேயும் முக்கியமா பார்த்தீங்கன்னா வெள்ளியை நீங்க வீட்டில் வாங்கிட்டு வந்து வைக்கும் பொழுது வீட்டில் சுக்கிர பகவானே ஆதிக்கம் அதிகமாக இருக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சுக்கிர பகவானுடைய ஆதிக்கம் அதிகமாக வீட்டில் இருந்தா நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படுத்தும். அதே மாதிரி அடுத்ததாக நீங்க வாங்கிட்டு வரக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மஞ்சள் குங்குமம். இதையும் நீங்க வீட்டில் வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது உங்களால முடிந்தால் நாளைக்கு மஞ்சள் நிற சோழி வாங்குங்க. எத்தனை எண்ணிக்கை அப்படின்னா 9 எண்ணிக்கையில மஞ்சள் நிற சோழி பூஜை கடைகள்ல கிடைக்கும். இதை வாங்கிட்டு வந்து நாளைக்கு வெள்ளி பொருளோடு சேர்த்து இந்த சோழியையும் நீங்க வைக்கும் பொழுது, வைத்து வழிபாடு செய்யும் பொழுது மகாலட்சுமியின் அருள் பரிபூரணமா கிடைக்கும். அடுத்தது பூஜை அறையில எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா வீட்டுல ஒரு சாம்பிராணி வாசனை நல்ல வாசனையோடு இருந்து கொண்டே இருக்கணுங்க. வெள்ளிக்கிழமை முக்கியமா சில விஷயங்களை பண்ணுங்க. வாசனை அதிகமாக இருக்கும் பொழுது அந்த இடத்துல மகாலட்சுமியின் வசியம் ஏற்படும். அடுத்ததாக வாங்கக்கூடியது வாசனையான மல்லிகைப்பூ, ஏலக்காய், அடுத்தது ஜவ்வாது. இது எது வேணாலும் வாங்கலாம். ஆனால் நாளைக்கு இதை வாங்குங்க. ஆடி மாதம் முடிவதற்குள்ளேயாவது வெள்ளிக்கிழமை இந்த வாங்கிட்டு வந்து வைத்து வழிபாடு பண்ணணுங்க. பூஜை அறையில வைத்து உங்களுடைய செல்வ நிலை உயரும், கடன் தீரும், குடும்ப வறுமை நீங்கும். இதன் மூலமாக எப்பொழுதுமே உங்க வீட்டுல சுபிக்ஷமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பான வாழ்க்கையை நீங்கள் வாழ்வீர்கள். இந்த சில விஷயங்களை வெள்ளிக்கிழமையன்று தவறாமல் நீங்க செய்யும் பொழுது நம்பிக்கை இருக்கிறவங்க ஆடி மாதத்தில் வருகின்ற இந்த வெள்ளிக்கிழமை அன்று வழிபாடு பண்ணுங்க. நாளைக்கு கருட பஞ்சமியும் சேர்ந்து வருகின்றது அப்படின்னு சொன்னேன். அப்போ வழிபாடு எப்படி பண்ணணும்னா பெருமாள் கோவிலுக்கு தவறாமல் போயிட்டு வாங்க. அங்கு இருக்கின்ற கருடர் பெருமாளை பார்த்த மாதிரி இருப்பாரு. கருடர் பெருமாளை அவருடைய முதுகில் வைத்து அவருக்கு வாகனமாக விளங்கக்கூடியவர் கருடர் தாங்க பெருமாளுக்கு. கருடரை நாளைக்கு நீங்க தரிசிக்கும் பொழுது உங்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. தவறாமல் அனைவரும் நாளைக்கு இந்த கருட பஞ்சமி அன்று நீங்க கோவிலுக்கு சென்று மாலை நேரத்துல கோவிலுக்கு சென்று கருட தரிசனமும் தரிசிக்கணும். அப்பொழுது உங்களுடைய வாழ்க்கையில செல்வ நிலை உயருவதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நாளைக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. அதே மாதிரி சுமங்கலி பெண்களுக்கும் கோவில்லையும் நீங்க கொடுக்கலாம் தாம்பூலம், எந்த ஒரு தவறும் கிடையாது. பூஜை அறையில நெய்வேத்தியமாக பால் பாயாசம், சர்க்கரை பொங்கல் இதையும் செய்து வைங்க. வாங்கிட்டு வந்த பொருட்களை பூஜை அறையில் வைத்து மறுநாள் அதை எடுத்து பயன்படுத்துங்கள். உங்களுடைய நிதி நெருக்கடி பிரச்சனை தீரும், கடன் சுமை தீரும், செல்வ வளம் பெருகும். வாழ்க வளமுடன். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் 24 இது சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு எண், இதை டைப் பண்ணுங்க. உங்களுக்கு சுக்கிர பகவானுடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.